வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை சமாதானபுரத்தில் மகளிர் காவல் நிலையம் எதிரில் SM பிளாசாவில் ஒரு விதை இயற்கை வேளாண் அங்காடி திறப்பு விழா நடைபெற்றது. நெல்லை மாநகராட்சி மேயர் பொறுப்பு KR Raju ribbon வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இங்கு நாட்டு மருந்து, பாரம்பரிய அரிசி வகைகள், செக்கு எண்ணெய், உரமில்லா பருப்பு வகைகள், சிறுதானியங்கள், சிறுதானிய உணவு பண்டங்கள், தேன், ஆர்கானிக் நூடுல்ஸ் ஆகியவை கிடைக்கிறது. திறப்பு விழாவில் நண்பர்கள், குடும்பத்தார்கள், தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை A Senthilkumar, SP Devi, P Manikandan, M Ganapathi, P Muthuraman, M Uma, Bhairavi மற்றும் குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.